ராமநாதபுரம் மாவட்ட ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் கலெக்டர் அலுவலகம் அருகே கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் குலசேகர பாண்டியன் தலைமை வகித்தார். செயலாளர் முனியசாமி, மாநில தலைவர் மணிமேகலை ஆகியோர் கோரிக்கைகளை விளக்கி பேசினர். புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தில் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுக்கு கட்டணமில்லா சிகிச்சை அளிக்க வேண்டும். சில காப்பீட்டு நிறுவனங்கள் விதிகளை மீறி சிகிச்சை கட்டணம் வசூலில் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். அரசு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாதந்தோறும் வருமான வரி பிடித்தம் செய்யும் முறையை கைவிட்டு பழைய நடைமுறைப்படி ஆசிரியர்கள் விருப்பப்படி வருமான வரி செலுத்தும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.